வணிக வரித்துறை அலுவலகத்தில் ஆவணங்கள் திருட முயற்சியா? போலீசார் விசாரணை. வணிக வரித்துறை அலுவலகத்தில் நுழைவுவாயில் கதவு உடைக்கப்பட்டிருந்த நிலையில் ஆவணங்கள் திருட முயற்சி நடந்திருக்கலாம் என போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி இந்திரா சதுக்கம் அருகே வணிக வரித்துறை அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த துறையின் அதிகாரிகள் வர்த்தக நிறுவனங்கள், கடைகளில் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படும் பொருட்களுக்கு முறையாக பில் போடப்படுகிறதா, அதற்காக GST வரி செலுத்தப்படுகிறதா என சோதனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காலை ஊழியர்கள் அலுவலகத்திற்கு வந்தபோது அலுவலக நுழைவாயில் பகுதியில் கதவு கண்ணாடி உடைக்கப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது பொருட்கள் ஏதும் திருடப்படவில்லை. தகவல் அறிந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு வந்து உடைந்து கிடந்த கதவு கண்ணாடியை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதில் GST மற்றும் வருமான வரி தொடர்பான முக்கிய ஆவணங்கள் அலுவலகத்தில் உள்ளது. அந்த ஆவணங்களில் ஏதேனும் திருடுவதற்காக மர்ம நபர்கள் வணிக வரித்துறை அலுவலகத்திற்குள் நுழைய முயன்றனரா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.